இப்போ மஞ்சள் போட போகிறேன். கறி கொதிச்சு வந்துட்டு
எப்படி சமாளிக்க மாட்டேன் ரோஜ் வானே.
இந்த இறக்குறதுக்குள்ள கறியெல்லாம் போட்டு அங்கே கடவுளி சட்டிக்குள்ளே வெறும் சட்டியாக வந்து ஏற போதும். அவர் இப்போ சொல்லுவார் வரைக்கும் வீட்டை சமைக்கிற மாதிரி தான் அம்மா சமைச்சிருக்கா வந்து. கறியை இறக்குவோமா?
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungalsako விது மற்றும்
Ungalsakopathu மற்றும்
உங்கள் கண்ணகை.
Ungalsako கண்ணகை.
கண்ணகை. ஓகே,
ஓகே, என்ன என்ன வீடியோ மது?
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன அவன் வந்தாலும் சொல்ல தேவையில்ல, எல்லாருக்கும் ஒரு சமையல் வீடியோ நடக்க போறாங்க மாசம் எல்லாரும் விளங்கி கொள்ளிக்கானே.
ஓ ஓ
ஓகே,
அது ஒரு வித்தியாசமான சமையல் வீடியோ தான் இன்றைக்கு. என்ன
ஓ
ம்
என்ன சமைக்க போறேன் ஆமா?
இன்றைக்கு Keerai, கத்தரிக்காய், கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு சமையல்.
ஓகே, என்னென்னு சொன்னால் ஸ்பெஷல் இது இதை வந்து எங்களுடைய கனடா அண்ணா ஒரு ஆள், எங்களோட வீடியோ ரெகுலராக பார்க்குற கனடா அண்ணா ஒரு ஆள் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாருண்டா, பழைய காலத்தில், அதாவது பண்டைய காலத்தில் வந்து முதல் அவர் இருபது வருஷம் இப்போ கனடா போய், ஸோ இருபது வருஷத்துக்கு முதல் வந்து அம்மா அவங்க வந்து சமைச்சு கொடுக்குற மரக்கறி, சரி, Keerai வகையில் கிழங்கு வகையில் போ போட்டு வந்து கிழங்கு வகைகள்லாம் வச்சு ஒரு நல்ல சமையல் ஒன்று சமைச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி.
ஆ
ஏண்டா நிறைய நாள் சமைச்சு சாப்பிட்டு நாங்கள் அப்படி அதை சாப்பிடலாம் சாப்பிட்டு கனகாலம் நாட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன் தம்பி. அதை வீடியோலையாச்சும் பார்த்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா முதல்ல வீடியோவும் நல்லா இருந்தது, நல்லா சமைச்சிருந்தேன் நீங்கள், நல்லா இருந்தது.
ஆ
ஸோ அதை பார்த்துருந்தோம் நாங்கள். ஆனால் இதையும் வந்து ஒரு நல்லா செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். என்னம்மா அப்போ வடிவா அவருக்கு நம்ம சமைச்சு காட்டணும் என்ன?
ஓ ஓ சமைச்சு காட்டுவோம்.
ஏன்னு சொன்னால் அங்கேயும் வந்து கீரைகள் இருக்குதாம். அவர் அந்த வழிமுறைகளை மறந்து போயிட்டாங்க.
ஆ
ஓ அவங்க ஓ அவங்க பார்த்ததை பார்த்து சமைக்கட்டுமே.
இப்படியான வீடியோவில் பார்த்தாங்க சமைச்சு கொள்றாங்களாம். ஓ, அப்போ அவங்களுக்கு நாங்கள் வடிவா நல்ல ஒரு டேஸ்ட்டாக சமைச்சு காட்டுவோம்.
ஆ ஓ ஓ ஓ காட்டுவோம்.
டேஸ்ட்டான கறி ஏனே அப்போ ஒரு சுவையோட சமைச்சு காட்டுவோம். அண்டைக்கு என்ன கறி சமைக்க போகிறோம் சொல்லுங்க. அப்போ திரும்ப இருக்கா
இப்போ Keerai, கத்தரிக்காய், கிழங்கு மூணையும் போட்டு வெள்ளைக்கறி
மூணையும் போட்டு ஒரு வெள்ளைக்கறியா? ஓகே.
ஆ எல்லாம் போட்டு ஒரு வெள்ளைக்கறி சமைக்க போகிறோம்.
வெள்ளைக்கறி ஆ சமைக்க போகிறோம்.
என்ன வெள்ளைக்கறி, வெள்ளைக்கறி ஏன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் வெள்ளைக்கறி என்ன அப்படி என்னன்னு சொல்லி.
ஓ ஓ அதுதான்.
ஏன்னா யாழ்ப்பாணத்தில் வேறு என்ன பேர், என்ன பேர்
ஓ
ஆ
தெரியாது.
அதுதான் இப்போ கோயில் இறதுகள்லையும் வீட்டு வழியையும் விரும்பி சாப்பிட்றாங்க. அதுதான். ஆ
வேறு யாழ்ப்பாண பேர் தெரியுமா?
பால் கறி.
பால் கறி பால் கறி பால் கறி.
பால் கறின்னு சொல்லுவாங்க. என்ன அது வெள்ளைக்கறின்னு நாங்கள் சொல்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து வெள்ளைக்கறின்னு சொல்லுவாங்க, யாழ்ப்பாணத்தில் பால் கறி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னால் எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அழகாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க.
ம்
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ஆமாம், முதலாவது என்ன அப்புறம்?
முதலாவது கிழங்க வெட்ட பதிட்ட கொடுக்க போகிறேன்.
ஆ
இல்லைங்க என்ன பண்ணுறேன்னு.
ஓ நீங்கள் கிழங்க வெட்டுங்க.
ஓகே
அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு பொறுப்பு அப்படியா?
ஆ உங்களுக்கு தேங்காய் திருவுங்க.
தேங்காவா? ஓகே,
நான் கீரையும் கத்தரிக்காயும் வெட்டுறேன்.
சரி. ஆமாம்,
சரியானே?
ஓகே, இது என்ன தேங்காய் விடுறாரா?
ஆ சரி. அவர் தேங்காய் வெட்டும், அது பிறகு வெங்காயத்தை உடைக்கணும்.
நமக்கு
ம் சரி சரி.
சரியானே?
Okay okay.
நான் கீரையை வெட்டுறேன், கத்தரிக்காயை வெட்டுறேன்.
ஆ ஓகேயா ஓகே.
சரியா? சரி, ஓகே.
எங்கே போனாலும் நம்மள அந்த தேங்காய் தான் விட்றாங்கன்றாப்பா.
ஆ ஏனண்டா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக திருவி எங்களை போல திருவ மாட்டீங்க நீங்கள்.
ஆ
நீங்கள் கொஞ்சம் ஆ ஏண்டா கை கொஞ்சம் நீட்டு.
எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தேங்காய் வர்றது அப்படி என்ன?
ஓ அதால் கொஞ்சம் அப்புறம் இந்த தண்ணியை கொஞ்சம் தூக்கி தாங்களேன்.
இதாருங்க.
ம் இது ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. மழை பெய்ய போகுது சரியா? ம் சரி, நான் கத்தரிக்காயை வெட்டுறேன். ம் அது சரியா வெட்டணும்.
ஆமாம், அந்த மரக்கறி சமைக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆ அதெல்லாம் ஒரு விருப்பமான சாப்பாடு தானே, எந்த நாளும் சமைக்கிறதில்ல தானே.
மரக்கறியும் சமைச்சு சாப்பிடணுமா மட்டும் அதில் டேஸ்ட்டு.
ஆ இதெல்லாம் இப்போ விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ
கோயிலுக்கு போனாலும் இதுதான் விரும்பி கேட்காங்க. அதே நம்ம சமைச்சு காட்டுவேன்.
இதே கறி என்ன இந்த கறி என்ன கேட்காங்க?
ஆ நான் இப்போ ஜது ஜிதுவுக்கு ஜதுவுக்கெல்லாம் எல்லாருக்கும் இதை சமைச்சு பழக்க போகிறேன். நீங்கள் எங்களுக்கு சமைச்சு எங்கள் நாங்கள் வயசு வயசு நீங்கள் எங்களுக்கு சமைச்சு தரணும். இதெல்லாம் தருவீங்களா?
ஓ இங்கே பழக்கி தந்தாங்க வேறு தானே வேணும்.
ஆ நான் தான் பழக்க போகிறேன். மழை வாரத்துக்கு இடையில கதியா திருவோணும்.
அவ்வளோ கொண்டு வருது என்ன?
ஓ மழை பெய்ய போகுது.
இல்லை, இப்போ கிளைமேட் கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு என்ன?
ஓ
ம் கிளைமேட் என்ன இது இனி சரியா நீ மாரியாலம் தொடங்க போகுது
மழை. ஓ எட்டாம் ஒன்பதாம் மாதம் ஓ
என்ன எட்டாம் மாதம் தான் இனி ஒன்பது பத்தாம் மாதம் முடிஞ்ச மாரியாலம் தான் கிட்ட கிட்ட நெருங்குது.
ம்
இப்போ மற்றது பழைய காலம் இல்லை தானே இது சொல்லட்டை மழை பெய்கிறதுக்கு சொல்லட்டை
ஓ ஓ
இப்போ நம்ம
வெயில் அடிக்கிறது. இப்போ சரியா காலம் வித்தியாசம் தெரியும்
நம்ம இப்போ இதை சமைச்சு காட்டினோடனே சமைப்பாங்க.
எல்லாரும் சமைச்சு பார்ப்பாங்க என்ன?
ஓ சமைச்சு பார்ப்பாங்க, நம்மளும் சமைச்சு பார்ப்போமே.
மற்ற முக்கியமாக அவர் அந்த கனடா அண்ணா தான் முக்கியம். அவர் கேட்டவர் தானே தானே சமைக்கிறதுக்கா.
ம் அவர் இப்போ சமைச்சு பார்ப்பார்.
ஓ
கிழங்க சின்ன நவட்டணுமா?
எனக்கு சின்ன வெட்டணுமா?
ஓ சின்ன நவட்டும்.
இப்படி அரிஞ்சு வெட்டுவா இல்லை இப்படி நாலா வட்டி வெட்டுவா? இப்படி வெட்டி காட்டுங்க. அவ்வளோதானே?
ஆ அப்படி அப்படி
அப்படி ஓகே. அப்படியே வெட்டு போடுங்களா பாத்தீங்களா?
நல்ல கிழங்கு,
நல்ல பால் கிழங்கு என்ன இதா அது ஊருக்கும் வித்தியாசம் இருக்கு என்ன கிழங்குக்கெல்லாம் அப்படிலாம் இல்லையா இங்கே?
கழுதாவளை கிழங்கு. ஓ ஓ ம் மண்ணுக்கு
ஊருக்கு தான் அந்த மண்ணுக்கும் வித்தியாசம் பாப்போம்.
அது அதுதான் மண் தான் இது
வித்தியாசம்.
ஓ
ஊரன்ற மண் தான், அங்கே மண் தானே.
ஓ
அழுதாவில் வந்து தோட்டம் தானே இது.
யாழ்ப்பாணத்து கிழங்குக்கும் நம்ம இங்கத்து கிழங்குக்கும் வித்தியாசம் தான்.
ஆ பால் இல்லை அங்கே.
ஓ அங்கத்திய கிழங்கு நல்ல தடிப்பான கிழங்கு.
ஓ
கத்தரிக்காய் வெட்டுறேன். இப்படிதாம்மா வெட்டணும் கத்திரிக்காயா.
அண்ணா பாருங்க, நான் வெட்டுற சரியா கிழங்கு
ஓ அது சரி. நான் இது பாருங்க, இப்படிதான் கத்தரிக்காய் வெட்டணும்.
ஆ சரியா.
தம்பி இப்போ சமைக்கணும். தம்பி இப்போ திரும்ப அம்மம்மாவுக்கு சமைச்சு தரணும்.
அம்மம்மாவுக்கு, அம்மாவுக்கு,
ஓ ஓ எல்லாருக்கும் சமைச்சு ஒரு நாளைக்கு சமைச்சு தரணும்.
காதலிக்கு.
காதலிக்கு, மனைவிக்கு.
ஆ
காதலிக்கு காதலி வேற மனைவி வேற.
காதலி ஓ காதலி வேற மனைவி வேற.
ஆ இப்போ காதலும் இருக்கு மனைவி இருக்கேனே.
நான் தான் நல்ல இல்லை, நான் தான் காதலி.
நீங்கள் காதலி அவரு?
ஆ நான் தான் அவர்கிட்ட காதலி. வடிவா திருவோணம்.
அதுதான் டீ தாரமே.
ஓ கெதியா திருவோணம், மழை பெய்ய போகுது.
மாச வேலையெல்லாம் முடிச்சுட்டேனா?
ஓ கெதியா சமைக்கணும்.
நான் வெங்காயம்
நான் நான் இந்த கத்தரிக்காய் வெட்டி முடிஞ்சுமா முடிய போகுது. தம்பி திரும்ப முடியுது இல்லை.
திருப்புறத்துலையும் வித்தியாசமா இருக்கலாம் மாமா. பாசா திருவிழா பெருசு பெருசா வரும்.
ஓ ஓ பெருசு பெருசாக வரும்.
அதே மெதுவாக திருவிழா அந்த மூக்கு போல வரும்.
ஓ என்ன மழை பெய்ய போகுது அதுதானே கெதியா மழை பெஞ்சா ஒன்றும் செய்யக்கூடாது.
ஆ
கிழங்கு வெட்டி முடிஞ்சு இப்போ நம்ம சரியா?
ஆ நீங்கள் வெங்காயத்தை வெட்டுங்கோ.
வெங்காயம் எடுத்தது தானே?
ஓ நான் கத்தரிக்காய் வெட்டி முடியுது.
வெங்காயத்தை வெட்டினா சரி நாங்கள். ஆ
வெட்டி போட்டு கீரையை வெட்டுவேன்.
ஓகே. இப்போ என்னென்ன வேலை செய்ய போகிறோம் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வேலையில் சொல்லுங்க.
அடுத்த வேலை கீரை வெட்டணும், வெங்காயம் அதோட முடியுது.
ஓகே. ஆ
சரி எல்லாம் முடியுது. இனி கீரை வெட்டினா சரி.
கீரை வெட்டணும் வேணாமா?
ஓ கீரை வெட்டணும்.
கீரை நீங்கள் வெட்டுவீங்களா நாங்கள் வெட்டி தரணுமா?
ஓ கீரையை வெட்டணும். வெங்காயம் நான் கீரையை வெட்டுறேன், நீங்கள் வெங்காயத்தை.
ஆ நான் வெங்காயத்தை வெட்டி தரேன்.
ஓ சரியா.
நான் கிழங்கு வெட்டி முடிஞ்சு.
ஓ ஓ சரியா.
சரி கிழங்கு அப்படி சின்ன அரிஞ்சா சரியா? பாருங்க, இப்படி சின்ன நான் வெட்டினா சரியானே?
ஓமா.
பெருசு பெருசாக கிடக்கு, அதை சின்ன ஆக்கிட்டு நான் வெங்காயத்தை வெட்டி தரேன்.
ஓ ஓ வெங்காயத்தை வெட்டுங்க, நான் கீரையை வெட்டுறேன்.
நீங்கள் கீரை வெட்டுறீங்களா? சரி கீரை நீங்கள் வெட்டுங்க. போய்
ஓ ஓ கத்தரிக்காய் அரிஞ்சு முடிஞ்சு.
கத்திரிக்காய் அரிஞ்சு முடிஞ்சேனாமா. அடுத்தது கீரை அரிஞ்சு எடுத்து.
ஓ கீரையை அரிஞ்ச வேண்டாம். சரி சரி கீரையை நான் தான் வெட்டுறேனா. இப்போ கீரை சமைக்கிற எப்படியாண்டாமா, இந்த கீரை தண்டுறிக்கல த ஆ இந்த தண்டை இப்படி வெட்டணும்.
ஓ அது
இப்படி வெட்டி
அப்போதான் நடுவால விழுந்து போட்டு இயல்
அது நடுவால புழக்கு என்னண்டா கெதி அவிகிறதுக்கா.
அபி அபிகிறதுக்கா என்னம்மா?
ஓ இப்போ இது என்ன வேண்டாம், இப்படி நம்ம கொஞ்சம் சீவுன மாதிரி எடுக்கணும்.
தண்டை மட்டும் பாரு அப்படி.
ஆ தண்டை வேறு எடுக்கணும் இப்படி.
தண்டெல்லாம் போடுறானே கறிக்கு.
ஓ தண்டெல்லாம் போட்டு தான் சமைக்கிறது.
ஓ
ஓகே.
இப்படி தான் வெட்டுறது, பார்த்துக்கொள்ளுங்க.
அதான். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு தண்டு ஆனால் விருப்பம்.
ஆ ஆ
கீரை தண்டனே அதெல்லாம் சத்து இருக்கு.
ஓ அதனால அந்த முத்த ஓ முத்துனது சரி வராது. ஒரு அளவான பிஞ்சு இருக்குல்லோ,
இந்த அருகே
ஆ
அது சாப்பிட நல்லா இருக்கும்.
இந்த இதே இதே
சாப்பிடலாம். இது அதெல்லாம்டா இது சத்துகளும் கூட இது.
ஓ
மாதிரி சீவணும் சரியா? இதே மாதிரி சீவி இப்படி வெட்டணும். பெரிய தண்டண்டமான் ரெண்டா அதை வெட்டணும். இந்த அருகி இவரை ரெண்டாக வெட்டணும்.
ஓ அப்போ அவி வேணே.
கொஞ்சம் முத்தின தண்டானே இப்படிதான் பட்டி எடுக்கணும்.
ஆமாம், கீரை எங்கே வாங்க நீங்கள்?
கீரை நம்மளோட தோட்டம்தான்.
நம்மளோட தோட்டம் வேணும்.
ஆ ஓ
நம்ம தோட்டத்தை ஒரு நாளைக்கு காட்டுவோம் வேணும்.
தோட்டம் வரைக்கும் ஆமாகும்.
ஓ பின்னுகிரி.
அது சரி. அப்ப நம்மளும் உண்மையிலே தெரியா
ஆனால் எவ்வளோ காலம் எவ்வளோ காலம் தெரியாமல் போயிடுச்சு நமக்கு பார்த்து.
ஆ தெரியும். அந்த பின்னுக்கு அது வாராக்களுக்கு தெரியாது.
ஆ
மூடி இருக்கேனே.
ஓ அந்த அங்கால மட்டை கட்டி வச்சிக்கும்.
ஓ அதே மாதிரி நாளைக்கு வீடியோ எடுப்போம் வேணே.
ஆ ஓ நாங்கள் காட்டுறதில்ல. தண்டு இப்படி போட்டால் தாம்மா, தண்டு மரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டால் தான் அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கு வேணாம்.
பால் கொஞ்சம் கூட விடணும். தேங்காய்.
மற்ற இந்த கீரையிலையும் டிஃப்ரெண்டான கீரை இருக்குல்ல, வித்தியாசமான கீரைகள் இப்போ இதில் இந்த வேறு கலரில் வரக்கூடிய மாதிரி.
ஓ ஓ ஓ ஓ ஓ சிவத்த கீரை இருக்கு, பச்சை கீரை இருக்கு, இதை விட டார்க் கலர் பச்சை இருக்கு.
ஆ ஆ
இல்லை, ஆனால் இதில் இந்த கீரை ருசி கூட நல்ல.
இது என்ன கீரைன்னு சொல்லுவாங்க?
ஓ இதுதான் நல்ல. இதுதான் ஓ இதுதான் வெள்ளை பச்சை கீரைன்னு சொல்கிறது.
வெள்ளைக்கீரை அப்படியா? பச்சை கீரை.
ஓ
ஆண்டா பாத்து அந்த மண்டூர் மண்டூர் மாமாங்கமோ ஓ மண்டூர்
ஓய் மண்டூர் கீரை, மண்டூர் மண்டூர்
மண்டூரில்.
சைட்ல எல்லாம் அந்த பெரிய நீட்டுக்கு நம்மளோட ஆறு அடி ஏழு அடி அந்த
கீரையில் அரி அதெல்லாம்
ஓ
கீரையெல்லாம் டேஸ்டாக இருக்கு.
டேஸ்டா கூட. மண்டூர் கீரை டேஸ்டா.
ஓ
மண்டூர் கோயிலில் வந்து கீரை தான் ஃபேமஸ்.
ஓ
வேறு கடை வேறு இல்லை, கீரை கடை தேடுவாங்க.
ஓ மாமா மாமாங்கத்தில்
கீரைக்கா.
ஓ
அங்கெல்லாம் கீரை விரும்பி தான் வாங்கிட்டு வருவாங்க. பெரிய பெரிய நம்மளோட மாதிரி ஆள் பண்ணுற உயரத்துக்கு இருக்கும்.
ம்
ஓ
ஓ நான் மண்டூரில் கூடுதலாக பார்த்துருக்கிறேன். இந்த கடைகள் தேடுறத விட கீரை கடையை தேடுவாங்க.
ஓ
கீரை கடை அங்கே கூட இருக்கு.
வீட்டே இந்த அம்மாவும் தான்டா முதல் சின்ன பெட்டி கரண்ட் வச்சிருந்த கோயில் எல்லாம் வரக்குள்ள கீரை வாங்கிட்டு வருவாங்க.
ஆ
வீட்டை வீட்டை வரக்குள்ள.
கடையை வந்துட்டு என்ன அங்கே கீரை எல்லாரும் விருப்பம். இது அதில் டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி வாங்கி கொண்டு சமைப்பாங்க எல்லாரும்.
மண்டூருக்கு போனால் நாங்கள் இங்கே கீரை இருந்தாலும் மண்டூரில் கீரை வாங்கி தான் வரோம்.
ஓ
அங்கே கீரை நல்ல கீரை.
அப்படி என்ன
ஓ
முருகனை பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வருவாங்க.
விசேஷம் என்னென்னா, அந்த நம்ம கனடாண்ணா இருக்கார்ல,
ஆ
ஓ
அவர் சொந்த இடமே மண்டூர் தான்.
ஆ அதான்டா அந்த அதனால அவர் கேட்டிக்காரு.
அதான் கீரை கேட்டவர்.
ஓ
ஓ அவர் இப்போ பார்ப்பார், மண்டூரில் இந்த கீரை குறைவு, மற்ற சிவத்த கீரை.
அவர் சொந்த இடம் மண்டூர் தான். ம்
ஓ பெரிய சிவத்த கீரை என்ன
ம் அவருக்கு இப்போ நம்ம சமைச்சு காட்டணுன்னே சாப்பிடணும் போல இருக்கும்.
ஓ சாப்பிட வரைக்கும் அவர் அதுதான் கேட்டிருக்காரு.
ம்
நீங்கள் சொல்லதானே ஞாபகம் வருது.
ம்
சரி, நார்மலாக வந்து மழையும் பெய்கிற மாதிரி இருக்கேனே.
ஆ
மழை ரொம்ப
அதுக்கிடையில் எங்களோட வேலைகளை நாங்கள் முடிச்சு கொள்ளணும்.
குயிக்காக முடிக்க பார்க்கணும்.
நான் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கேன். வேண்டாம் கிழங்குல கொஞ்சம் லேட் ஆகிட்டேன்.
ஆ சரி, நீங்கள் வெங்காயத்தை வெட்டுங்க. என்றதும் இந்த கீரை வெட்டி முடியுது.
எனக்கு ஒரு வேலை தாங்களே.
உங்களுக்கு அப்போ உங்களுக்கு என்ன தேங்காய் புளி வேணும்.
ஆ புளிஞ்சிரு. அப்போ
ஆ சரியோ, தேங்காய் புளி. நான் அடுப்பை மூட்டுறேன். மழை பெய்ய.
இல்லை கீரை வெட்டி முடிஞ்சா
ஓ கீரை அரிஞ்சா சரி.
அரிஞ்சிடுங்க அரிஞ்சிடுங்க, பிரச்சனை.
ஆ அரிஞ்சு அது அப்புறம் அரிஞ்சாலும் பரவாயில்ல.
அடுப்பு நம்ம
இது இப்போ கடைசியில் நீ போடுறது இறக்க கிட்ட தான் கீரை போடுறது.
ஓ
இதுக்கு தலைப்பால் வரையா என்ன
ஓ தலைப்பால் எடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம். அப்பாடியோ தண்ணி கணக்கு.
என்ன ஆ
இதை புளிங்கோ.
அதான் ம்
தண்ணி கணக்குமா பொறுங்க வாரேன்.
எனக்கு அப்போ தேங்காய் புளியும் திருவணுமா?
ஓ ஓ இல்லை இல்லை திருவுற இல்லை, தண்ணியை கணக்கை விட்டுது.
இப்போ நீங்கள் நல்ல சமயக்காராக்களை தான் வந்து சேருவியல் போல கிடக்கு.
நான் இப்போ உங்களை பழக்க தங்குன்னான்.
ஆ பழக்கிறதுக்கு என்னட்ட கேட்கா விட்டுட்டீங்க தண்ணியை.
அது நான் விட்ட பிள்ளை.
ஆ அப்போ உங்களுக்கு அடியான் தரும்.
வேற திரும்ப தண்ணி ஊற்றி புளியா?
இல்லை இல்லை, இந்த தண்ணியே போதும். இப்போ இதை புளிங்க புளிங்க.
இது ரெண்டாம் பாலுக்கா?
ஓ அது ரெண்டாம் பாலுக்கு எடுப்போம். புளியெல்லாம் மாறேன் நான் தலைப்பால் எடுக்கிறதுக்கு ஏனோ எடுத்து வரேன். எதிரிக்கட்டும். தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றணும்.
தலைப்பால் அடிக்க அப்போ ஆ ஆ சரி சரியா.
அதை வேணாம், புளிங்க. சரி, நான் உங்களுக்கு ஏனோ கொண்டு எடுத்து ஓடியா.
தலைப்பால்னு சொல்றது இதுல முதலாம் பால் என்னடா?
ஆ முதலாம் பால், தலைப்பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் வரும். என்ன எத்தனை எத்தனை பால் விடுறா இதில்?
ஏ ரெண்டு தான் ரெண்டு தான் ரெண்டு தான்.
ரெண்டு பால் தானா?
முதலாம் பாலை வைங்க, இதுக்கு வைங்க. சரியா?
எதுக்குள்ள இதுக்குள்ளையா?
இதுக்கு வச்சு போட்டு இந்த பாலை விட்டு இதுக்கு புளிங்க.
சரி ஐயா.
உங்களுக்கு சட்டியை தாரேன். கிழங்கு கழுக போகிறேன்னா ம் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, அம்மா அப்படி வைக்க வேண்டி. சரியா? இப்போ கிழங்கு கழுவ போகிறேன். கிழங்கு கழுவி சட்டிக்குள்ளே வைக்கணும். இதுக்கு இப்போ நான் கத்தரிக்காய் கழுவ போகிறேன்.
அடுத்து கத்திரிக்காய் என்ன?
அடுத்தது மேலே கத்தரிக்காய் போட போகிறேன். ரெண்டு தரம் கழுவணும். இது கசரு.
பத்தி வாசரா
ஓ ம்
அது சிலாக்கள் மஞ்சள் போடுறலாம் அதுக்கு.
ஓ மஞ்சள் போடுறோம். இதுக்கு தேவையில்லை, இது வெள்ளை அரிசி தானே,
ஆ
இதுக்கு தேவையில்லை. இப்போ கத்தரிக்காயும் தண்டு எல்லாத்தையும் இப்போ போட போகிறேன். சரியா? பார்த்துக்கொள்ளுங்க. தண்டு, கத்தரிக்காய், கிழங்கு எல்லாம் போட்டாச்சு.
இப்போ இதுக்குள்ள என்னண்டு Keerai யை போடுறது? சட்டி உள்ள நிரம்பிட்டு.
அது அவிய கிட்ட அது கொதிச்ச உடனே இப்போ சரி. இதுக்கு இனி நான் உப்பு போடணும். சரிம்மா, உப்பு போடுறேன்னா பாருங்க. சரி, இப்போ மஞ்சள் போட போகிறேன் பாருங்க. ஆ சரி, இப்போ திரும்ப இதுக்கு இப்போ கொச்சிக்காய் போட போகிறோம். நான் இப்போ கொச்சிக்காய் வட்டி போடுறேன்.
அதாவது வெள்ளை கொச்சிக்காய் ஏன்னா
ஆ வெள்ளை கொச்சிக்காய் தான் பழைய காலத்து கொச்சிக்காய். இதெல்லாம் நம்மளோட பிள்ளைகள் இப்போ பெருசாதுகளுக்கு தெரியாது, தெரிஞ்ச பிள்ளைகளும் இருக்கும். இதுதான் எங்களோட நாட்டு கொச்சிக்கான்றது.
நாட்டு கொச்சிக்கா.
அதான் இப்போ போட்டு
கொச்சிக்காயில் மிளகாய் சொல்கிறேன் நினைக்கிறேன்.
மிளகாண்டி சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறது இதே தான்
மிளகாய்
வெள்ளை மிளகாய்.
வெள்ளை.
மற்றது காட்டு கொச்சிக்காய் இருக்கலாம், பச்சை கலர்ல இருக்கும் சின்ன இந்த வண்டு கொச்சிக்காய்,
ஓ இதே இதில் ஓ அது சீரக கொச்சிக்காய்.
Keerai கொச்சிக்காயோ அது சரியான உரைப்பு சரியான.
ஆ அது சீரக கொச்சி. ஆ சரி, இப்போ இதுக்கு நான் எல்லாம் போட்டாச்சு.
ஓ இதுக்கு
இதுக்கு தேங்காய் பாலை மட்டும் புழிஞ்சி விட்டால் சரி.
ரெண்டாம் பாலை ஊற்றி போட்டு அடுப்பில் எத்தனை சரி என்ன?
ஓ முதலாம் பாலை எடுத்து வச்சது ரெண்டாம் பாலை ஊற்றினா சரி.
ஓ
சரி, இப்போ ரெண்டாம் பால் விட்றோம். ரெண்டாம் பாலை ரெண்டாம் பாலை விட்டு அடுப்பில் வைக்கிறேன். சரி, பால் புழிஞ்சி வச்சாச்சு.
இப்போ அடுப்பில் எத்தனை சரியா?
இனி அடுப்பில் ஏற்றினா சரி அவர். சரி, முன்ன நான் அடுப்பில் வைக்கிறேன்.
ஓ
மழை பெய்ய போகுது, கரியா நெருப்பை போடுங்கோ.
அதாவது இதுக்குள்ள என்னென்ன இருக்கு கிட்ட?
இதுக்குள்ளே கத்தரிக்காய், கீரைத்தண்டு, மரவள்ளி கிழங்கு.
ரெண்டு விலங்கல்ல.
இதுக்குள்ளே மரவள்ளி கிழங்கு, கீழே மரவள்ளி கிழங்கு, அதுக்கு மேலே கத்தரிக்காய், கீரைத்தண்டு.
ஓ ஓ
இப்போ திரும்ப இப்போ இது கொதிக்கிறதுக்கு பிறகு நம்ம Keerai அரிஞ்சு வச்சதை அதுக்குள்ளே மேலே போட்டு தலைப்பாலை விட்டோம்டா சரி.
அரிஞ்சு வச்சதை சரி ஓகே.
ஆ கறி சமைச்சு முடிஞ்சு. ம்
அது என்ன வெங்காயம் அரிஞ்சு முடிஞ்சோ?
இன்னும் முடிகிற மாதிரி தான் கிடக்கு. விலங்குல
ஐ சின்ன வெங்காயம் தான் ஏடா, பெரிய வெங்காயம் சொன்னால் சரி அரிஞ்சு விடலாம்.
அரியலாம், இதுதானே பிரச்சனை.
இந்த சின்ன வெங்காயம்
அரிய பழவணும் பழவணும் கறியா.
அறிவோடுது இல்லை,
அதான் நீங்கள் இருக்க மட்டும் பழகுவோம்.
ஓ பழவணும் பழவணும்.
கத்தியே அளந்து வைக்கணும் போல கிடக்குது. கையை வட்ட பாக்கு.
அப்படிதான் அப்படிதான் ரெண்டு ரெண்டா மூணு மூண்டா வெட்டுங்க. குறுக்கில் வெட்ட போனால் நீட்டு பாட்டில் வெட்டணும். ஆ மழை பெய்ய போது கறியா வட்டி முடிக்கணும்.
இந்த கையில் குடிக்கிறது என்னடா வேறு கவ கவரணமாய் போகிற மாதிரி ஓடுது அங்கே
கவர் வாங்கிட்டான் போகணும் கிட்ட.
ஓம் போல அடிக்கு கையில் நிற்கிற வலிக்கு வலிக்கு ஓடுது.
வாங்கி போடுங்க.
Keerai அரிய போகிறோம் பாருங்க. அது பாருங்க, இப்படிதான் அரியதான்.
ஓய்
உங்களுக்கு வெங்காயம் வெட்ட தெரியல, இனி கம்பு தான் எடுக்கணும் போல கிடக்கு.
ஐம்பது எடுக்கணும்.
ஓ இந்த கீ ஓ உங்களுக்கு Keerai அரிய தெரியல என்ன, நீங்கள் வெங்காயம் அரிய தெரியல, அப்போ எப்படி நான் பழக்குறேன்?
ஓ அடிச்சு பழம் கொண்டோமா அடியாத மாதிரி படிக்காதன்ற மாதிரி
ஆனால் இப்போதைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சமையல் வேலை பழகுனா தான் நீங்கள் தப்பு இல்லை, இல்லைண்டியன்னா கஷ்டம்.
நான் ஓடிடுவேன் வெளிநாடு, சமைச்செல்லாம் கொடுக்க மாட்டேன்.
வெளிநா வெளிநாடு போய் வர நேரம் கஷ்டம்தான். இப்போதைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உடுப்பு கழுவி கொடுக்கணும், கறி சமைச்சு கொடுக்கணும், மீன் மீன் வட்டி மீன் வட்டி கொடுக்கணும்.
அதுதான் வாஷிங் மிஷின் ஏன்னா இது எல்லாம் டிஜிட்டல்,
எனக்கு ஏழாண்டு நிற்பாங்க. அப்போ என்ன செய்ய போறீங்க? அப்போ பழகிருங்க, நாங்கள் சொல்லி தரதை பழகிருங்க. நான் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் பழகி தருவேன், சும்மா நீங்கள் பயப்படாமா.
பயப்பட மாட்டோம். ஓகே
ஆ எனக்கும் இந்த கறியெல்லாம் விருப்பம். அதை உங்களுக்கு பழக்க போகிறேன். மழை பெய்ய போய் அப்படியே மழையும் வந்துட்டு.
மழை வந்துட்டு
மழையும் பெய்கிறான், வெயிலும் மறிக்கிறான். நம்ம நம்மளோட வேலையை செய்வோம்.
ம் எங்களை பெரிய வீடுகளும் இல்லையாப்பா.
அதான் என்ன
ம் கறி கொதிச்சிருக்கு. நான் பாப்போம் கறியா திலாவோம். சரியா?
கொதிச்சு வந்துட்டேனாமா.
ஓ கறி கொதிச்சு வந்துட்டு.
அழகு போச்சுட்டு என்னம்மா?
ஓ கறி கொதிச்சிட்டு
அவிஞ்சிருக்குமா அப்போ கிழங்கெல்லாம்?
கிழங்கு இன்னும் அவியல் இன்னும் கொதிக்கணுமா? இப்போ நீ கொதிக்குது. ம் ம் தண்டவியணும்.
ஓ மேடம் எனக்கு கொஞ்சம் டைம் இருக்கு.
ஓ ஓ இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. ம் சரியா?
ஓ கொஞ்சம் அடுப்பு அட்ஜஸ்ட் பண்ணுவோமா?
ஓ அடுப்பு தான் இப்போ மழை தானேம்மான், மழை தூருது.
ஓ
சரி பார்ப்போம் அவிஞ்சி தண்டு. ஆ சரி.
கொஞ்சிதாம்மா கிழங்கெல்லாம் வாங்கிட்டா
ஓ அவிஞ்சிட்டு. ஓ
கிழங்கு
எல்லாம் வாங்கிட்டேன். நல்லா கொதிக்குது என்ன கறி.
ஓ
கிழங்கு கத்தரிக்காய் அந்த Keerai தண்டு எல்லாம் அவிஞ்சிட்டேனாமா.
ஓ இப்போ வெங்காயம் போட போகிறேன்.
ம்
இப்படி தான் வெங்காயம் போடுறேன். இப்படி கொஞ்சம் கசக்கி போட்டு.
சின்ன வெங்காயம் தானே என்ன
ஓ வெங்காயம் கொஞ்சம் கூட போடாதான். இப்போ கொஞ்சம் வெங்காயத்துக்கு விலை குறைய தானே, அதுக்காக கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம்.
கூட போகணும்.
கூட போடலாம் என்ன
ஓ
மற்ற சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லண்டா.
ஓ நான் நான் சின்ன வெங்காயம் தான் சமைக்கிறேன் கூட.
குளுமை அப்படியா? குளுமையாடா கண்ணுக்கு நல்ல சொல்கிறேன்டா. டேஸ்ட்டு பெரியவங்க கண்ணுக்கு நல்ல வேறு சொல்ல வெங்காயத்தில் நிறைய விஷயம் வைக்கிறது தலைக்கெல்லாம் வைப்பாங்க வெங்காயத்தை அரைச்சி தெரியுமா?
ஆ, அந்த தாடிக்கெல்லாம் தாடி வளராடி வைப்பாங்க அது போல.
ம் தலைக்கெல்லாம் தலைமுடி கொட்டுறாக்களுக்கெல்லாம் வெங்காயம் நல்லா.
சரி இப்போ பால் விட போகிறேனா?
இப்போ தலைப்பால் முதலாம் பால் என்னம்மா?
ஓ முதலாம் பால் விட போகிறேனா பாருங்கோ.
ரைட்.
சரி.
சா
கறியை பாக்கி வாசி அடிக்கனே. கனடா நான் இப்போ வாய் உருவம் பண்ணிக்கிறேன்.
Keerai. ஓ
ஆ சரி.
இந்த கீரையை எப்பயும் வரல.
இல்லை இல்லை இது கொஞ்சம் கொதிக்கட்டுமே. கொதிச்சது பிறகு.
கீரையை போட்டா கீரை என்ன
ஓ
நல்ல நிறத்துக்கு வந்துட்டு கறி ஏனே
ஓ நான் நினை நான் நினைக்கல கறி சமைப்பேன்.
கொஞ்சம்
மழை.
மழை என்ன மழை சொதப்பம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஓ ஓ மழை.
ஆனால் மழை விட்டுட்டு வாதையிலா நம்மளோட வேலை முடிய மழை பெய்யும் பாருங்க.
ஓ ம் என்னண்டு தெரியா?
சாப்பிட மழைக்கு இருந்தால் சாப்பிடுவோம்.
பரவாயில்ல, மழைக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சாப்பிடு.
அடுத்தது என்ன செய்யணும்? நம்ம Keerai
Keerai ஓடணும், கீரையை கொண்டு வாங்க.
கீரையை கொண்டு வாங்க பிரதர், கீரையை கொண்டு வாங்க. இது பிரதர் நிற்கிறேங்கடே.
ஓ சரி.
ஓகே
இப்போ கீரையை போட போகிறேன்னா.
இப்போ வந்து கீரை போட போகிறோம்.
ஓ இப்படிதான் சமைக்கிறது அம்மாவன் பாருங்கோ.
ஆறு சொல்லணும் அப்போ நீங்கள் இப்போ இல்லை இல்லை நீங்கள் சொல்ல வேண்டியது நம்மளோட கனடா அண்ணாவுக்கு.
அவங்க ரெண்டு பேருக்கும் ஆ ஆ கனடா அண்ணாவுக்கு பாருங்கோ. அவர் இப்போ சொல்லுவார் வரைக்கும் வீட்டை சமைக்கிற மாதிரி தான் அம்மா சமைச்சிருக்கா வேண்டும்.
ஓ அவர் வீடியோ பார்ப்பார், பார்த்துட்டு சொல்லுவார் கமெண்டில். ஓகே வடிவத்தில் ஆகணுமே. சரி தாங்க நான் அதில் வரோம்.
ஓ ஆ சரியா.
ம்
சரி நீங்கள் இதில் இப்போ.
சரி நீங்கள் மற்ற வேலையில் செய்யுங்க.
ஆமாம் ஆ சரியா.
இது வடிவா Keerai வந்து இதில் வரணும்.
வேண்டா.
அடுப்பு கை கொண்டு வருவாங்க. நீ அது அடுப்பு வச்சிருக்கியா? சரியா, கொஞ்சம் அடுப்பு கை கொண்டு அடுப்பு கேட்டிருக்கி பார்த்துருக்கீங்களா? பொங்க குள்ளையெல்லாம் இது அடுப்பு கொஞ்சம் வைப்பாங்க.
ஓ அது வடிவு.
என்ன நீங்கள் அடுப்பு பிள்ளையாருக்கு வச்சு தேடுவது கடவுளே.
அடுப்பு பிள்ளையார் வச்சாச்சு. ஓ நீங்கள் வைக்கலையே, நான் வச்சு விட்டீங்கம்மா.
உங்களை உங்களை விட்டா கறி ஏரியா போல கிடக்கு சட்டிக்குள்ளே.
ஓ
ஆ இனி விழாது, இனி விழாது, அது ஒரு தான்.
கடவுள் என்ன அடுத்த பக்கம் பிறழுது போல கிடக்கு சட்டி வேறு.
சே இல்லை இல்லை அப்படி இல்லாமல் விழாது, அப்படி விட மாட்டோம். நீங்கள் பயப்படக்கூடாது. நான் விழுந்தாலும் கறிச்சட்டி விழாது.
ம் ஓ ஓ இல்லை இல்லை இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம்
சரி ஆமாம், கொஞ்சம் அப்புறம் இறக்குனா சரியா? இல்லை இப்போ இறக்குனா சரியா?
இப்போ கீராவி வேணுமே இது.
கீழே அவிய தேவையில்ல, இது அவிஞ்சிருக்கு சூட்டில்.
ஆ
ம்
அப்படியாம்மா?
ஓ
ஓ இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுமே.
ஓ கொதிக்கட்டுமே.
மூடாதங்கோ, மூடாம கொஞ்சம். ம்
இது யோசிப்பான் கொட்டுறதையும் கொட்டி போட்டு எப்படி சமாளிக்க மாத்தியாண்டு,
ஓ
ஆ நான் சொன்னேனே என்ன இந்த இறக்குறதுக்குள்ள கறியெல்லாம் போட்டு அங்கே கடவுளி சட்டிக்குள்ளே வெறும் சட்டியாக வந்து ஏற போதும்.
எப்படி சமாளிக்க மாத்தியாண்டு யோசிப்பானே.
என்ன வரியல
என்ன பது என்ன அப்படி இல்லை அப்படி இல்லைன்ட்டு என்னது அடுப்பு பிள்ளையாண்டா அடுப்பு பிள்ளையாருக்கு ஒரு சரம் தான் வைக்கிறேன்.
சரி அப்படியா இல்லை அடுப்பு பிள்ளையார் கேட்காரோம்மா, அடுப்பு பிள்ளையார் கேட்காரோம்மா. நீங்கள் வைக்க விட்டான் பிள்ளை நீங்கள் அவர் கேட்காரோ இல்லை என்னங்கிறதுக்கு.
இப்போ இந்த சட்டியெல்லாம் மடிங்க மேலே.
அழிச்சிடுங்க ஒருக்கா.
ஆ அப்படிதான்.
ஓகே
என்னடாப்பா நீங்கள் ஹே
ஆ
ஓ வேற ஒரு மாத்தைக்கு பழக்கையில் ஆகலாம் கிடக்கு.
பாருங்களேன், உங்களுக்கு முந்தி பழகி காட்டுறேன் நான்.
சரி சரியா இப்படிதான் இதில் ஆகுற கறி. ம்
இன்றைக்கு ஒரு பிடி என்ன இது.
ஆ சரியா. இப்போ இறக்குவோமா?
சரி
இப்போ கனடா பார்சல் அடி அனுப்ப போகிறோம் இது அவர் கேட்டதுக்காக.
ஆ அவருக்கு மட்டும்தானா?
ஏ ஓ அவர் தான் கேட்டவர். இப்போ இந்த கறி வேணும்னு சொல்லி அவர் தான் கேட்டது.
ஆ
பாதி சாப்பிட மாட்டான்.
ஆ ஓ அவங்க கேட்க கேட்டவங்களுக்கு சமைச்சு அனுப்பலாம்.
பாதி
இப்போ அவர் விருப்பப்பட்டு கேட்டபடி அவர் கேட்ட அனுப்பணும் கனடாவுக்கு.
ம் சரியா. அப்போ நேரத்தோட அனுப்பிவிடுங்க அனுப்பிவிடுங்க வர
இறக்குவோம் என்ன? ஆ
ஓகே ஓகே
வயசுல. சரிம்மா அப்போ கறியை இறக்குவோமா?
ஆ இறக்கிடுங்க.
சரியா.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா அண்ணா கேட்டிருந்த அழகான கறி என்ன
ஓ Keerai கத்தரிக்காய் ஆ, கிழங்கு மைய மரவள்ளி கிழங்கு.
கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாமே போட்டு சமைச்ச கறி வந்து நல்லா சுவையாக முடிஞ்சிருக்கு.
ஆ மூணு.
என்ன இனி வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்ற கிடையாது மழை, அதனால் சாப்பிட்ற வீடியோலாம் எடுத்துக்கொள்ள இயலாது.
ஓ
ஸோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது சமையல் அப்படின்னு சொல்லி. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதுடன் உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் சகோ டீம்.
உங்கள் சகோ டீம்.